தங்களுடைய உரிமையை பாதுகாத்துக் கொள்ளணுங்கிறதுக்காக கடைசி நிமிடம் வரைக்கும் போராடி தற்போது அவங்க எந்த இலக்கை நோக்கி போராடினாங்களோ அந்த இலக்கிலேயே ஒரு அமைதி ஒப்பந்தம் எட்டப்பட்டு வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள். இந்த யுத்தத்துல நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிற இந்த குழந்தைகளை போல இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். அவரை அந்த கையில வச்சிருந்த பொம்மையை கையில வச்சுக்கிட்டு நான் யாருக்கு கொடுப்பேன் என்று கதறுகிற காட்சிகள் இன்றைக்கு உள்ளத்தை அப்படியே பிழியக்கூடிய ஒன்றாக மாறி நிற்கிறது. இந்த அளவுக்குண்டான அநியாயங்களை தாண்டித்தான் அவர்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம். பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு அமைதியான நிலை திரும்பி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் எனக்கு மௌலவி அவங்க தொடர்பு கொண்டு சொன்னாரு, நாங்கள் இது சம்பந்தமாக ஒரு சந்தோஷகரமான நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம், நீங்க கண்டிப்பாக வரணும்னு சொன்னாரு. நான் கட்டாயம் வருவேன்னு சொன்னேன். நான் அனைவருக்கும் ஒரு மகிழ்வான தருணம் ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் அந்த மக்கள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்கள் இதுவரைக்கும் ஒரு எழுபத்தி ஏழாயிரம் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. முழு நாடுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் தங்களுடைய போராட்டத்தில் இருந்து அவர்கள் பின்வாங்கல. அவர்களுக்கான உரிமையை வென்றெடுக்கணும், தங்களுடைய உரிமையை பாதுகாத்துக் கொள்ளணுங்கிறதுக்காக கடைசி நிமிடம் வரைக்கும் போராடி தற்போது அவங்க எந்த இலக்கை நோக்கி போராடினாங்களோ அந்த இலக்கிலேயே ஒரு அமைதி ஒப்பந்தம் எட்டப்பட்டு வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நான் சொல்வது சின்ன பிள்ளைகளுக்கு புரியலைனாலும் மற்ற பெரிய சகோதரர்களுக்கு புரியும். இந்த காலகட்டத்துக்குள்ள நடத்தப்பட்ட இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன சகோதரர்களுடைய நாட்டை, அந்த நாடு அவர்களுக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக பதினேழுக்கு மேற்பட்ட நாடுகள் தனித்தனியாகவே நாங்கள் அந்த நாட்டை அங்கீகரிக்கிறோம் என்கிற அங்கீகாரத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த யுத்தத்துல நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிற இந்த குழந்தைகளை போல இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். பதினேழாயிரம் கர்ப்பிணி தாய்மார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதை தாண்டி மற்ற அத்தனை பேருமே இதே போன்ற ஆண்கள், பெண்கள், அப்பாவிகள், இவ்வளவு பேர் தங்களுடைய உயிர்களை இழந்துதான் இந்த யுத்தத்தில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு யுத்தம் வந்தா இப்படியான உயிரிழப்புகள் நடக்கத்தான் செய்யும், அது சகஜமான ஒன்றுதான். இலங்கையினுடைய சுதந்திர போராட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, சுதந்திர போராட்டத்தின் போது நம்முடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய வீரபுராண பூவாக இருக்கலாம், அல்லது இந்த நாட்டுக்காக போராடிய எந்த தலைவரை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று பல பேர் இந்த நாட்டுக்காக உயிர் நீத்து தான் நம்முடைய நாடும் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளுக்கு முந்தைய காலகட்டங்கள் எல்லாம் இப்படி பல போராட்டங்களும் நடைபெற்றுதான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. அதற்கு பிறகு இலங்கையிலே ஒரு யுத்தம் நடைபெற்றது. யுத்தத்திலும் நாம ஜெயிக்கும் போது பல பேருடைய உயிர் தியாகங்களுக்கு பிறகுதான் அந்த யுத்தத்திலே இலங்கையும் ஜெயித்திருந்தது. இப்படியான ஒரு சூழல் எங்க யுத்தம் நடைபெற்றாலும் நடக்கும். ஆனால் பாலஸ்தீனத்தினுடைய யுத்தத்தை பொறுத்தவரையில எல்லா யுத்தங்களையும் விட சற்று வித்தியாசமானது. காரணம் என்னன்னா, நம்முடைய உயிரையும் விட மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு கொண்டு வரும்போது நம்முடைய முதலாவது கிப்லாவாக இருந்தது புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா, ஜெருசலம்ல இருக்கக்கூடியது. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா தற்ப நம்முடைய மூன்றாவது புனித பள்ளிவாயல் தற்போதும் ஜெருசலம்ல இருக்கிறது. இதே நேரத்தில் அதனுடைய கட்டுப்பாடுகள் ஜோர்டானுடைய கையில் இருந்தாலும் அதற்குள்ள ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வேலையை இதே இஸ்ரவேலர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் அக்ஸாவை மீட்க வேண்டும், தங்களுடைய நாட்டை மீட்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய இந்த போராட்டத்தினுடைய உச்சகட்டம். இப்ப வெளியாகி இருக்கக்கூடிய சகோதரர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் சிறைகள்ல இருந்து, ஜெயில இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. வெளியே வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் சொல்லக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் கேட்கும் போது அது தாங்க முடியாத அடுத்த கட்ட வலியாக இருக்கிறது. உள்ள இருக்கும் போது அவர்களுக்கு கொடுத்த டார்ச்சர், அவர்களுக்கு கொடுத்த துன்பங்கள். ஒரு தகப்பன் அவரு சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். அவருடைய மகளுடைய பெயர் ரஃபா அல்லது ரபான்னு நினைக்கிறேன். அவர் வெளியே வரும்போது ஜெயிலில் இருந்து ஒரு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை எடுத்து கொண்டு வந்தார். அவரே கையால ஜெயில ரெண்டு வருஷம் ஜெயில இருக்கிறார். இந்த தாக்குதல் நேரத்தில் அநியாயமாக கைது செய்யப்படுறாரு. அப்ப தன்னுடைய மகள் அவர் வெளியே வர்ற டேட்டும் அவருடைய மகளுடைய இரண்டாவது ஆண்டு, அவர் மூன்றாவது ஆண்டு பிறந்த நாளும் அதே டேட்ல வருகுது அப்படின்னு சொல்லி என் மகளுக்கு நான் என்னதான் கொடுப்பேன் என்று சொல்லிட்டு கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை என்று சொல்லி அவர் மண்ணால ஒரு பொம்மையை செஞ்சு எடுத்துக்கிட்டு வர்றார். கா பஸ்ல இருந்து இறக்கப்படுகிறார் செஞ்சிலுவை சங்கத்தினுடைய. இறக்கப்பட்டதோட தன்னை பார்க்கறதுக்கு தன்னுடைய மனைவி பிள்ளைகள் வந்திருப்பாங்கன்னு சொல்லி போய் பார்க்கிறாரு. அவருடைய மனைவி இந்த யுத்தத்தில் அதுக்கு பிறகு கொல்லப்பட்டுட்டாங்க. அவர் யாருக்கு பொம்மையை செஞ்சுக்கிட்டு வந்தாங்களோ அந்த குழந்தை கொல்லப்பட்டுடுச்சு. அவருடைய முழு குடும்பமுமே அழிக்கப்பட்டு விட்டது. அவர் அந்த கையில வச்சிருந்த பொம்மையை கையில வச்சுக்கிட்டு நான் யாருக்கு கொடுப்பேன் என்று கதறுகிற காட்சிகள் இன்றைக்கு உள்ளத்தை அப்படியே பிழியக்கூடிய ஒன்றாக மாறி நிற்கிறது. இந்த அளவுக்குண்டான அநியாயங்களை தாண்டித்தான் அவர்கள் இந்த யுத்தத்தினுடைய வெற்றியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது சாதாரணமாக கடந்து போகிற ஒரு வெற்றி கிடையாது. கண்டிப்பாக கொண்டாட்டத்துக்குரிய ஒரு வெற்றி தான். அந்த மக்களும் அதை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன்னா எந்த ஒரு உரிமையும் விட்டு கொடுக்காமல் அவர்கள் இறுதி மூச்சு வரை அதிலே நின்றிருக்கிறார்கள் என்கிறத பார்க்கிறோம். இந்த போராட்டம் ஒருபுறம் காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருந்த அதே நேரம் உலகம் முழுவதும் பாரிய போராட்டங்கள் அவர்களுக்காக வேண்டி நடத்தப்பட்டதெல்லாம் நமக்கு தெரியும். எல்லா சகோதரர்களும் பிரார்த்தனை பண்ணி இருக்கிறோம், குனூத்து நாசிலா ஓதி இருக்கிறோம். நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை. நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி எதுவுமே வீண் போகவில்லை. அந்த மக்கள் தற்போது பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியான செய்தியை நம்ம இப்பவும் அல் ஜசீராவை பார்க்கும்போது, காசாவினுடைய நிலையை பார்க்கும்போது அறிந்து கொள்ள முடியும். அல் ஜசீரா நேற்றைய நாள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் ஒரு சகோதரர் தன்னுடைய வீட்டை தேடிக்கிட்டு போறாரு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான கட்டிடங்கள் அங்கே அழிக்கப்பட்டுடுச்சு. தேடிக்கிட்டு போகும்போது அவருடைய வீடு, எல்லா வீடுகளும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வீடு மட்டும் அல்லாஹ்வோட உதவியில ஏதோ ஒரு வகையில தாக்குதலுக்கு உள்ளாகவில்லை. வீட்டை கட்டி அந்த செவர்ல சாஞ்சுக்கிட்டு கதறி அழுகுறாரு, என்னுடைய வீடு பாதுகாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுஜூதுல விழுகிறாரு. சுஜூதுல விழுந்து சஜதா சுக்கூர் பண்றாரு. இதெல்லாம் நடந்து முடிகிறது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பகுதிகளில் அவரு அந்த அகதிகளாக வெளியேறும் போது குடும்பத்தை விட்டு மிஸ் ஆகிறாரு. இந்த நிமிடம் வரைக்கும் அவருடைய மனைவியோ பிள்ளைகளோ உயிரோடு இருப்பதான தகவல்கள் இல்லை. இப்படி எல்லா குடும்பத்திலும் யாராவது அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இறைவனுக்காக பொறுத்து கொண்டார்கள். இந்த யுத்தத்துல நாங்க ஜெயிக்கணும்னு சொல்லி போராடினார்கள். தற்போது வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நாம் அத்தனை பேரும் இந்த வெற்றியின் பங்காளர்கள். ஏன்னா நம்ம அத்தனை பேருமே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணி இளம் தலைமுறைக்கு இந்த தகவல்களை கொண்டு செல்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வரலாறு தோல்வியுற்றவர்களை பற்றி பேசாது, வெற்றி பெற்றவர்களை பற்றி மாத்திரம்தான் பேசும். யாரு ஜெயிச்சிட்டாங்களோ அவங்க தான் வரலாறு எழுதுவாங்க. உலக வரலாற்றுல இஸ்ரேல் தோல்வி அடைந்த ஒரு மாபெரும் யுத்தம் இதுதான். எனவே இஸ்ரேலியர்கள் தங்களுடைய இருமாப்போடு நின்றார்கள். அவர்கள் தற்போது மண்ணை கவி இருக்கிறார்கள், தோல்வி அடைந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக பாலஸ்தீன மக்களுடைய தியாகம் வரலாறாக பேசப்படும், வரலாறாக படிக்கப்படும். அங்கிருந்த தலைவர்கள் ஷஹீத் யஹியா சின்வார், ஷஹீத் இஸ்மாயில் ஹனியா உள்ளிட்ட எழுபத்தி ஏழாயிரம் ஷஹீதுகள் கண்ட ஒரு பூமியாக இந்த யுத்தம் மாறி இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் அந்த அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு படிப்பினையை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இவ்வளவுக்கும் காரணம் பாலஸ்தீன மக்களுடைய நெஞ்சுறுதி, ஈமானிய உறுதி. அதே போன்று அவர்களுடைய கல்வி, அவங்களுக்கு நாலேஜ் இருந்தது, படிச்சிருந்தாங்க. கொழும்புல இருக்கக்கூடிய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவுட் ஆஃப் கொழும்புல இருக்கக்கூடிய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, நம்ம லைஃப்ல ஜெயிக்கணும்னா நம்ம படிக்கணும், நம்ம நம்முடைய கல்விகள்ல முன்னேறணும். அதனால கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஸ்கூல் படிப்பாக இருக்கலாம், ஆன்மீக மார்க்க படிப்பாக இருக்கலாம், இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுங்க. பிள்ளைகளை படிக்க அனுப்புங்க, அவங்களுக்கு நவீன டெக்னாலஜிகளை படிக்க வைங்க. அதே மாதிரி அறிவியலை நோக்கி அவங்கள படிக்கிறதுக்கு ஆர்வப்படுத்துங்க. இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளும் எதிர்காலத்துல ஒரு சிறந்த தலைமுறைக்குரியவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை. மழையும் பெய்யுது, குறுகிய நேரமும் காரணமாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.